இந்த சிலம்பம் சுற்றும் சாதனைக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்த அத்தனை மாணவர்களுக்கும் ஆசான்களுக்கும் மாணவர்களை ஊக்குவித்த அத்தனை தாய்மார்களுக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே சிலம்பம் சுற்ற காத்திருக்கும் அத்தனை சிலம்பாட்ட வீரர்களுக்கும் நாகபாண்டி சேர்வைக்கார சிலம்பம் அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சிலம்பம் சுற்றும் சாதனைக்கு வருகை புரிந்திருக்கும் முகேஷ்
லைனா
பிஎஸ்ஏ அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணே அம்சண்ணே லைவ் ஓடுதுண்ணே. எதுக்கு செக்குண்ணே?
இந்த சிலம்பம் சுற்றும் சாதனைக்கு வருகை புரிந்திருக்கும் திருமுருகன் டி அக்ரி விவசாயத்துறை கோட்டைமேடு அவர்களை நாகபாண்டி சேவைக்கார சிலம்பம் அகாடமி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த சிலம்பம் சுற்றும் சாதனைக்கு நடுவர்களாக பணிபுரிய வந்திருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நாகபாண்டி சேவைக்கார சிலம்பம் அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே இப்போ வருதானே, இப்போ வருதான்னு பாருங்கண்ணே. லைவ் இப்போ வருதான்னு. KADALADI VILVARAJ இல்லை, அப்படியே போட்டு விட்டேன். சேவ் பண்ணேன். செல்லு கொஞ்சம் ஸ்டோரேஜ் இல்லாமல் இருந்துச்சு, அதான் எல்லாத்தையும் அழிச்சிட்டு திரும்ப.
இருந்துச்சுன்னா கை தூக்கிருங்க, உங்க மாற்றத்தை தெரிவிச்சிருங்க. வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதனால் நடுவர்கள் சற்று விரைவாக இந்த போட்டியினை துவக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
உன் செல்லில் லைவ் வருதான்னு பாருயா. செல்லில் லைவ் வருதான்னு பாரு. லைவ் போட்டேன்.
திருநாள்
இல்லை, KADALADI VILVARAJ பாரு.
இந்த சிலம்பம் சுற்றும் சாதனைக்கு சிறப்பாக பணிபுரியும் தம்பி முகேஷ் அவர்களை மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருதா? சரி, எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விட்டு மைக்கில் சொல்ல சொல்லிடு, அப்போ தான் தெரியும் எல்லாத்துக்கும்.
என்ன சொல்ல?
லைவ் ஓடுது இந்த KADALADI VILVARAJ channel.
KADALADI VILVARAJ
ஆ
YouTuber அண்ணே.
இந்த சிலம்பம் சுற்றும் சாதனைக்கு வருகை புரிந்திருக்கும் கடலாடி யூடியூப் சேனல் அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா,
KADALADI VILVARAJ. Vilvaraj.
Today's ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். பேரண்ட்ஸ் போறவங்க கொஞ்சம் அப்படியே வெளியே வந்துருங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் வந்துருங்க. அது மாதிரி நம்ம மாஸ்டர்ஸும் எல்லாரும் வந்துருங்க. அது மாதிரி உள்ள இந்த பார்ட்டிசிபேட் பண்றவங்களை தவிர வேற யாரும் உள்ள இருக்கக்கூடாது. Just your time starts now. Sticker rotate பண்ண, நடுங்கம்புல பிடிச்சி ரொட்டேட் பண்ணுங்க. Rotate rotate. Okay அப்படியே ரொட்டேட் பண்ணுங்க. Your time starts now.
இந்த சிலம்பம் சுற்றும் சாதனைக்கு வருகை புரிந்திருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மறுமலர்ச்சி சங்கம் சண்முகமா மாரபுரம் ஜே கண்ணன் தலைவர், கே முனீஸ்வரன் துணைத் தலைவர், கே முத்துக்குமார் துணை செயலாளர் அவர்களை நாகபாண்டி சேர்வைக்கார சிலம்பம் அகாடமி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த சிலம்பம் சுற்றும் சாதனைக்கு வருகை புரிந்திருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மறுமலர்ச்சி சங்கம் சண்முககுமார் மாரபுரம் ஜே கண்ணன் தலைவர், கே முனீஸ்வரன் துணைத் தலைவர், கே முத்துக்குமார் துணை செயலாளர் அவர்களை நாகபாண்டி சேர்வைக்காரர் சிலம்பம் அகாடமி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சரா மாஸ்டர் கொஞ்சம் அப்படியே வாங்க மாஸ்டர்.
இந்த சிலம்பம் சுற்றும் சாதனைக்கு வருகை புரிந்திருக்கும் யாதவ மகாசபை வடக்கு திரு சாயல்குடி சேது ஆறுமுகம் தலைவர், வன் ஆறுமுகம் செயலாளர், நாகதுரை பொருளாளர் அவர்களையும், வெள்ளாளர் உரைநுமுறை சாயல்குடி கே முனியசாமி VAO retired தலைவர், ஆர் பாலமுருகன் எக்ஸ் CRPF செயலாளர்.